Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் 2 டேபிள் ஸ்பூன் ரவை வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு இது மாதிரி கேக் ட்ரே இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் ஃபஸ்ட்டு நெய் இல்லாட்டி பட்டர் தடவிக்கங்க, இல்லாட்டி நீங்கள் எண்ணெய் கூடயும் தடவி எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது மாதிரி நல்லா தடவி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம சுகர் கேரமலிக்ஸ் ரெடி பண்ணி ஊற்றணும். இப்போ அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து வெறும் கடாயிலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணீரில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சர்க்கரை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் கலந்தாலே போதும். இது மாதிரி நல்லா கரைஞ்சி ப்ரௌன் கலரிஷாக வரும் பாருங்கள். இப்போ நல்லா சுகர் கேரமலிக்ஸ் ரெடி ஆகிடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம நெய் தடவின பவுலில் ஊற்றிக்கலாம். இது உடனே செட் ஆகிடும். ஊற்றிட்டு ஈவனாக அப்படியே சமன்படுத்திக்கங்க. அப்படியே நல்லா ஆறட்டும். இது ஆறத்துக்குள்ளே நம்ம ரெசிபியை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு திரும்பவும் ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், நான் ஒரு 300 ml பால் எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த பால்லே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இது மாதிரி நல்ல ஒரு கொதி வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ரவை இந்த பாலில் வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். 300 ml பாலுக்கு நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ரவை பாலை உறிஞ்சி வெந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இது ஆறுனா இன்னமும் திக்காகும். நல்லா இது மாதிரி கொதித்து வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் ரவைக்கு 2 முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமான அளவில் வேணும்னா நீங்கள் 3 முட்டை 3 டேபிள் ஸ்பூன் கூட ரவை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை நல்லா அடித்து விட்டு கலந்துக்கங்க. நல்லா நுரைக்க இது மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச ரவை ஆறின பிறகு சேர்த்துக்கங்க. நல்லா ஆறி இருக்குது, கொஞ்சம் திக்காகவும் ஆயிருக்கு பாருங்கள்.
இப்போ பேன்லேருந்து எல்லாத்தையுமே ஒட்டை வச்சு விட்டு சேர்த்து முட்டையோட இந்த ரவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டையோட கவிச்ச ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி நீங்கள் ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. முட்டை சேர்த்ததே தெரியாது, முட்டையோட கவிச்ச ஸ்மெல்லும் வராது. இது மாதிரி ரவையோட முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. பாருங்கள், கலந்திங்கன்னா இந்த டெக்சரில் தான் வரும். இது மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இவங்களை அப்படியே எடுத்து சுகர் கேரமலைஸ் ஊற்றி வச்சோல்ல அந்த பவுல் மேலே ஊற்றிக்கங்க. சுகர் கேரமலைஸ் நல்லா செட் ஆகிருக்கு. அது மேலே ஊற்றி அப்படியே இவங்கள இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு நான் கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். அது மேலே அப்படியே அந்த ட்ரேவை வச்சு அது உள்ளே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு ட்ரே மேலேயும் ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு கடாயை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். மேலே போட்ட தட்டை எடுத்துடலாம். எடுத்துட்டு கத்தியால் நடுவில் விட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ட்ரேவை எடுத்து வெளியே வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. இது அப்படியே நல்லா ஆறினதும் நீங்கள் அப்படியே பிளேட்டில் திருப்பியும் எடுத்து பரிமாறலாம். இல்லாட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் சில்லுன்னு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நான் நல்லா ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வைக்காமலே நான் பிளேட்டில் திருப்பி போட்டேன். ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். பவுலில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு கடையில் வாங்குகிற ஸ்வீட்டை போலவே எளிமையாக ஈஸியாக ஈவினிங் டைமில் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்ல சுவையாக அருமையாக இருக்கும். முட்டை சேர்த்ததே தெரியாதுங்க. வெறும் 2 டேபிள் ஸ்பூன் ரவையை சேர்த்து இந்த சுவையான ரவா புட்டிங் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.